Waxing. நமது உடலில் உள்ள தேவையற்ற முடிகளை அகற்ற பல வழிகள் உள்ளன. அவற்றில் ஒன்று வேக்சிங். இந்த செயல்பாட்டில் வேக்சிங் முடியில் தடவப்பட்டு அவை வேர்களில் இருந்து நீக்கப்படுகின்றன. வேக்சிங் வேர்களில் இருந்து முடியை நீக்குகிறது. இது முடி வளர்ச்சியை மெதுவாக்குகிறது. வேக்சிங் செய்வதற்கு முன் உங்கள் தோல் சுத்தமாகவும் வறண்டதாகவும் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று இந்த வீடியோவின் மூலம் கைகள், கால்கள் மற்றும் ஆங்கிள்களில், அண்டர் ஆர்ம்களில் வேக்சிங் செய்வது எப்படி என்பதை அறிந்து கொள்வோம். Hand waxing. முதலில் உங்கள் கைகளை நன்கு சானிடைஸ் செய்யுங்கள். பின்னர் உங்கள் கைகளை முதலில் வேக்சிங் செய்யலாம். காட்டன் பேடில் சிறிது தண்ணீர் தெளித்து வேக்சிங் செய்ய போகிற பகுதியை சுத்தம் செய்யவும். பிறகு ஒரு தின் லேயர் டால்கம் பவுடரை அங்கே பூசிய பின்னர் ஸ்கின் முற்றிலும் வறண்டு ட்ரையாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஈரமான ஸ்கின்னில் வேக்ஸ் சரியாக செய்ய முடியாது. இப்போது ஒரு ஸ்பேட்டுலாவின் உதவியுடன் ஹாட் சூடான வேக்ஸை எடுத்து அது ஆறும் முன் முடி வளரும் திசையில் தடவுங்கள். ஹாட் வேக்ஸால் ஸ்கின் எரிச்சல் அடையாமல் இருக்க ஸ்பேட்டுலாவை தொண்ணூறு டிகிரி கோணத்தில் பிடித்துக் கொள்ள வேண்டும். பின்னர் வேக்சிங் ஸ்ட்ரிப்பை வேக்சின் மேல் வைத்து நன்றாக அழுத்தவும். இப்போது மற்றொரு கையால் அந்த பகுதியை பிடித்துக்கொண்டு வேக்சிங் ஸ்ட்ரிப்பை முடியின் எதிர் திசையில் இழுக்கவும். இதேபோல் கைகளில் வேக்சிங் செய்யவும். முடியின் திசை மேலும் கீழும் இருக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது முழங்கை, விரல்கள் மற்றும் கைகளின் பின்புறம் போன்ற கைகளின் மற்ற பகுதிகளிலும் வேக்சிங் செய்யவும். எப்போதும் தின் லேயர் மெல்லிய அடுக்கு வேக்ஸை பயன்படுத்துங்கள். வேக்சிங் முடிந்ததும் இரண்டு கைகளையும் தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்து கைகளை டவலால் துடைத்த பிறகு ஆஸ்ட்ரின்ஜென்ட்டை பயன்படுத்துங்கள். இது உங்கள் சருமத்தை குளிர்வித்து நன்றாக உணர வைக்கும். மேலும் எந்த வகையான தொற்றும் ஏற்படாது. இப்போது லெக் கால்களில் வேக்சிங் எப்படி செய்வது என்று அறிந்து கொள்ளலாம். Leg waxing. இப்போது கால்களை வேக்சிங்கை தொடங்கலாம். முதலில் ஈரமான காட்டனால் கால்களை நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். பின்னர் டால்கம் பவுடரை போட்ட பிறகு வேக்சிங் செயல்முறையை தொடங்குங்கள். கால்களின் தோல் சற்று கடினமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே வேக்ஸை நன்கு தடவி ஸ்ட்ரிப்பை துல்லியமாக இழுக்கவும். கால்களில் வேக்ஸ் தடவுவது கைகளில் செய்வதை போன்றதே ஆகும். முடி வளரும் திசையில் வேக்ஸை தடவி வேக்ஸ் ஸ்ட்ரிப்பை எதிர் திசையில் இழுத்து முடியை அகற்ற வேண்டும். முதலில் கால்களின் முன்பகுதியை வேக்ஸ் செய்யவும். பின்னர் முழங்கால்களில் வேக்ஸை கவனமாக பயன்படுத்தவும்.
முழங்கால் அருகில் தோலை இறுக்கமாக பிடித்து வேக்ஸ் செய்யவும். இங்கு முடி இல்லாவிட்டாலும் இது சருமத்தின் டேனிங்கை நீக்கும். இப்போது கால் விரல்களை வேக்ஸ் செய்யவும். பின்னர் கிளையண்டை திருப்பி கால்களின் பின்புறத்தை வேக்ஸ் செய்யவும். Waxing செய்த பிறகு இரண்டு கால்களையும் வாட்டர் ஸ்ப்ரேயால் சுத்தம் செய்து ஒரு டவலால் துடைத்து கால்களில் ஆஸ்ட்ரிஜென்ட் தடவவும். இப்போது நாம் ஆங்கிள்களில் அண்டர் ஆர்ம்ஸ் வேக்சிங் செய்வது பற்றி அறிந்து கொள்வோம். Under arm waxing. Waxing தொடங்குவதற்கு முன் ஈரமான காட்டனால் சரியாக சுத்தம் செய்து டால்கம் பவுடரை போடுங்கள். அக்குள்களில் முடி வளர்ச்சி பொதுவாக கொஞ்சம் அடர்த்தியாகவும் வேகமாகவும் இருக்கும். எனவே இந்த பகுதியில் வேக்சிங் செய்யும்போது கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இப்போது முடியின் வளர்ச்சிக்கு ஏற்ப இரண்டு செக்ஷன்களாக பிரித்து வேக்ஸ் பயன்படுத்தி வேக்சிங் செயல்முறையை மீண்டும் செய்யவும். பின்னர் ஆங்கிள்களில் வாட்டர் ஸ்ப்ரேயால் சுத்தம் செய்து ஒரு டவலால் துடைத்து ஆஸ்ட்ரிஜென்ட் தடவவும். பராமரிப்பு. வேக்சிங் செய்த பிறகு தோல் சிவந்து போனால் ஐஸ் தடவவும். நாற்பத்தி எட்டு மணி நேரம் பாடி ஸ்கிரப் பயன்படுத்த வேண்டாம். இறுக்கமான ஆடைகளை அணிய வேண்டாம். ஏழு நாட்களுக்கு ப்ளீச் செய்ய வேண்டாம். ஒரு நாள் வெந்நீரை பயன்படுத்த வேண்டாம். உடனடியாக டியோவை பயன்படுத்த வேண்டாம். இருபத்தி நான்கு மணி நேரம் சோப்பை பயன்படுத்த வேண்டாம். இரண்டு நாட்களுக்கு நீந்த வேண்டாம். சன்ஸ்கிரீன் லோஷனை பயன்படுத்த வேண்டாம். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் பின்பற்றினால் சருமம் ஆரோக்கியமாக இருப்பது மட்டுமல்லாமல் ஒவ்வாமை, அலர்ஜி அல்லது தொற்றும் இன்ஃபெக்ஷன் இருக்காது. சுருக்கம். இந்த வீடியோவில் வேக்சிங் நுட்பத்தை பற்றி கற்றுக்கொண்டோம். மேலும் கை, கால் மற்றும் ஆங்கிள்களில் வேக்சிங் செய்வது எப்படி என்பதை புரிந்து கொண்டோம். வேக்சிங் செய்த பிறகு சருமத்தை பராமரிப்பது மற்றும் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றியும் கற்றுக்கொண்டோம். இப்போது வீடியோவில் காட்டப்பட்டுள்ள முறையை பின்பற்றுவதன் மூலம் நீங்களும் வேக்சிங்கை முயற்சி செய்யலாம்.